Yesuve Andavar யூடியூப் சேனல். யாக்கோபின் வாழ்க்கை ஒரு அழகான பயணம். நமக்கு முன்னோர்களாக இருந்த பெரிய மனிதர்களில் ஒருவர் யாக்கோபு. அவர் தன் வாழ்நாளில் ஏராளமான சோதனைகளை சந்தித்தார். ஆனால் கடவுளின் ஆசீர்வாதத்தால் அவர் ஒரு பெரிய தேசத்தின் தந்தையாக விளங்கினார். இப்பொழுது யாக்கோபின் கதையை பார்ப்போம். கானான் நாட்டில் ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு என்ற நல்லவர் வசித்தார். அவரும் அவரின் மனைவி ரெபேக்காவும் நீண்ட நாள் பிரார்த்தனைக்கு பிறகு இரட்டை மகன்களை பெற்றெடுத்தனர். முதலில் பிறந்தவர் ஏசா. அவர் சிறந்த தோற்றத்துடனும் உடல் முழுவதும் முடிமிகுந்த உடல்வாகும் கொண்டும் இருந்தார். வெகுண்டெழும் குணம் கொண்டவர். இரண்டாவது பிறந்தவர் யாக்கோபு. அவர் அமைதியானவர், புத்திசாலியானவர். ஏசா வேட்டைக்காரர். காட்டு பிரதேசங்களில் சென்று மிருகங்களை வேட்டையாடுவார். அப்படி வேட்டையாடி கொண்டு வரும் விலங்கை நல்ல முறையில் சமைத்து தன் தந்தைக்கு கொடுத்து தன் தந்தையின் அன்பை பெற்றவர். யாக்கோபு ஒரு எளிய விவசாயி. வீட்டு வேலைகளில் தன் அம்மாவுக்கு துணையாயிருந்து அம்மாவின் அன்பை பெற்றவர். ஒரு நாள் ஏசா காட்டில் வேட்டையாட சென்று எந்த விலங்கும் கிடைக்காமல் மிகுந்த பசியோடு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். கடும் பசி அவரை வாட்டி வதைத்து கொண்டிருந்தது. அப்பொழுது யாக்கோபு பருப்பு கஞ்சி சமைத்து கொண்டிருந்தான். அதன் வாசனை ஏசாவின் பசியை அதிகரிக்க செய்து அதை சாப்பிட விரும்பினான். யாக்கோபிடம் சென்று எனக்கு உணவு கொடு என்று கேட்டான். அதற்கு யாக்கோபு, நீ முதல் பிறப்புரிமையை எனக்கு விட்டு கொடு, அதாவது மூத்த மகனுக்குரிய சிறப்புரிமையை எனக்கு கொடு, இந்த கஞ்சி உனக்காக தருகிறேன் என்று சொன்னார். பசி அவரை யோசிக்க விடாமல் தடுக்க தாங்க முடியாத பசியால் இருந்த ஏசா ஆழமான யோசனை எதுவும் செய்யாமல் பரவாயில்லை, உடனடியாக எனக்கு கொடு என்று அவரை கேட்டுக்கொண்டார். இதுவே யாக்கோபின் வாழ்க்கையில் முதல் திருப்பமாக அமைந்தது. காலம் கடந்தபோது ஈசாக்கு நூற்றி எண்பது வயதான போது முதுமையடைந்து கண் பார்வை மங்கி போனது. மரணத்திற்கு முன் அவர் முதல் மகன் ஏசாவை அழைத்து, மகனே, நீ வேட்டைக்கு சென்று எனக்கு பிடித்ததை வேட்டையாடி அதை எனக்கு பிடித்த முறையில் சமைத்து உணவு தயாரிக்கவும், நான் அதனை உண்டு பசியாறிய பிறகு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்றார். இதை கேட்ட தாயார் ரெபேக்கா ஒரு திட்டம் வகுத்தார். அந்த ஆசீர்வாதம் தன் இளைய மகன் யாக்கோபுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒரு திட்டம் தீட்டினார். ஏசாவை போல் தோற்றமளிக்க யாக்கோபின் கழுத்து மற்றும் கைகளில் ஆட்டுத்தோலை கட்டினார். பிறகு தான் சமைத்த உணவை யாக்கோபிடம் கொடுத்து, இதை கொண்டு சென்று உன் அப்பாவிடம் கொடுத்து அவர் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லி அனுப்பினார். அவ்வாறே யாக்கோபும் அந்த உணவை எடுத்துக்கொண்டு சென்று, அப்பா, நான் ஏசா வந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த உணவை அவருக்கு கொடு கொடுக்க எண்ணினார். அப்பொழுது ஏசா சந்தேகத்துடன், இது குரல் யாக்கோபின் குரல் போல் இருக்கிறது என்று எண்ணி, என் மகனே, நல்லது, என் அருகில் வா, உன்னை நான் தொட்டு பார்க்க வேண்டும் என்று தன் அருகில் அழைத்தார். யாக்கோபும் அவர் அருகில் சென்று தன் கை மற்றும் கழுத்தை அவரிடம் காட்டினார். தொட்டு பார்த்த ஈசாக்கு இது ஏசா தான் என்று முடிவு செய்து தன் முழு மனதுடன் அவரை ஆசீர்வதித்தார். இதை தெரிந்து கொண்ட ஏசா கோபத்தில் கொந்தளித்தார். யாக்கோபு என்னை இரண்டாம் முறையாக ஏமாற்றிவிட்டான். முதலில் என் மூத்த மகன் உரிமையை எடுத்துவிட்டான், இப்பொழுது என் ஆசீர்வாதத்தையும் பறித்து கொண்டான் என்று சொல்லி மிகுந்த கோபமாக யாக்கோபை கொல்ல நினைத்தான். ஏசாவின் கோபத்தைக் கண்ட தாயார் ரெபேக்கா யாக்கோபை தன் தந்தையின் வீட்டை விட்டு, என் மகனே, என் சகோதரர், அதாவது உன் தாய்மாமன் லாபானின் வீட்டிற்கு சென்று அவர் சொன்னபடி நடந்து கொள், அவர் உன்னை பாதுகாப்ப வைத்திருப்பார் என்றார். யாக்கோபும் தன் தாய்மாமன் லாபானின் வீட்டுக்கு பயணமாகும்போது இரவில் ஒரு இடத்தில் படுத்தார். அப்பொழுது ஒரு விசித்திரமான கனவு கண்டார். பூமியிலிருந்து விண்ணுக்கு ஒரு மாபெரும் ஏணி இருந்தது. அதில் தேவதூதர்கள் ஏறுவதுமாகவும் இறங்குவதுமாகவும் இருந்தார்கள். இது கடவுளின் தேசம் என்று கண்டு அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டார். அதற்கு கடவுளின் வீடு என்று பொருள்படும். ஹாரானில் தன் தாய்மாமன் லாபானின் வீட்டில் யாக்கோபு ஒரு அழகான பெண்ணை சந்தித்தார். அவளின் பெயர் ராகேல். ராகேல் மேல் காதல் கொண்ட யாக்கோபு அவளை மணந்து கொள்ள லாபானிடம் கேட்டார். அதற்கு லாபான், என்னிடம் ஏழு ஆண்டுகள் ஆடுகள் மேய்க்கும் வேலையை செய்ய வேண்டும், அப்பொழுது அவளை உனக்கு மணமுடித்து தருகிறேன் என்றார். அதற்கு யாக்கோபு வேலை செய்ய ஒப்புக்கொண்டார். ஆனால் ஏழு வருடம் கழித்து திருமண நாளில் லாபான் யாக்கோபை ஏமாற்றி, நீ முதலில் என் மூத்த மகள் லேயாவை மணந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி லேயாவை மணமுடித்து கொடுத்தார். ஆனாலும் ராகேல் மேல் இருந்த காதல் குறையவில்லை. இன்னும் ஏழு ஆண்டுகள் வேலை செய்தால் ராகேலை மணக்கலாமா என்று கேட்டான். அதற்கு லாபான் ஒத்துக்கொண்டார். யாக்கோபு இன்னும் ஏழு ஆண்டுகள் கடினமாக வேலை செய்து ஏழு ஆண்டுகள் கடந்த பின்பு ராகேலை மணமுடித்தார். ஆண்டுகள் கடந்தபோது யாக்கோபுக்கு பன்னெண்டு மகன்கள் பிறந்தனர். அவர்களில் யோசேப்பு மிகவும் முக்கியமானவர். லாபான் தன்னை ஏமாற்றுகிறார் என்று நினைத்து அவரிடம் விலகி சொந்தமாக வாழ விரும்பினார். கடவுளும் அவருக்கு செல்வமும் ஆசியும் வழங்கினார். பல்கி பெருக செய்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகு யாக்கோபு தன் சொந்த நாட்டிற்கு திரும்ப தீர்மானித்தார். ஆனால் ஒரு பெரிய பயம் இருந்தது. தன் சகோதரன் ஏசா இன்னும் தம் மீது கோபமாக இருப்பார் என்று நினைத்து தன் வேலையாட்களை குழுவாக பிரித்து அனுப்பினார்.
இறுதியாக யாக்கோபு தேவதூதனுடன் போராடி ஒரு புதிய பெயரை பெற்றார். இஸ்ரவேல், அதாவது தேவனுடன் போராடியவன் என்ற பெயரை பெற்றார். யாக்கோபு தன் சொந்த நாட்டுக்கு திரும்பி வந்து தன் சகோதரன் ஏசாவின் கால்களை விழுந்து அவரை தொழுது கொண்டார். ஏசா எந்த கோபமும் இல்லாமல் தன் தம்பியை கட்டி அணைத்து கண்களில் கண்ணீர் மல்க கட்டிப்பிடித்து அழுதார். பின்னர் இருவரும் சகோதர அன்புடன் இணைந்தனர். யாக்கோபின் வாழ்க்கை ஒரு பெரிய பயணம். சிறிய தவறுகள் இருந்தாலும் கடவுள் அவரை ஒருபோதும் கைவிடவில்லை. இறுதியில் யாக்கோபு ஒரு பெரிய தேசத்தின் தந்தையாக ஆனார். அது இஸ்ரவேல் மக்களின் தொடக்கம். இது நம்பிக்கை, பொறுமை, கடவுளின் கிருபை ஆகியவற்றின் கதை. தலைகுனிந்து செல்லும் மனிதனை கடவுள் உயர்த்தி நிறுத்துவதை புரிய வைக்கும் கதையாக இது விளங்குகிறது. ஆமென்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இது போன்ற பைபிள் கதைகளை தெரிந்து கொள்ள பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் Yesuve Andavar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.